ஒத்த பைசா கூட காசு வாங்காம நடிச்சு கொடுத்த ஐந்து பிரபலங்கள் யார் யாருன்னு தெரியுமா? சினிமாவுல நடிக்கும் பிரபலங்கள் முதல்ல அவங்களுடைய சம்பளத்தை கரரா பேசிட்ட பிறகுதான் படத்துல நடிக்கிறதுக்கு கமிட் ஆவாங்க. இப்படி இருக்கும் பட்சத்துல சில நடிகர்கள் ஒரு சில காரணங்களால சம்பளமே வாங்காம நடிக்கும் சூழல் ஏற்பட்டிருக்கு. அப்படி எந்த நடிகர்கள் எந்த படத்துக்காக சம்பளம் வாங்காம நடிச்சு கொடுத்திருக்காங்க அப்படின்றத இப்ப நம்ம பார்க்கலாம். முதலாவதா சூர்யா. பொதுவா இவருடைய முக்கிய நோக்கமே நடிக்கும் படங்கள் மூலமா கதை சிறப்பா இருக்கணும், அதோட மக்களை பொழுதுபோக்கா இருக்க வைக்கணும் அப்படின்றதுல அதிக கவனம் செலுத்துவாரு. அப்படிப்பட்ட இவரு ராக்கெட்ரி மற்றும் விக்ரம் படத்துல நடிச்ச ரோலக்ஸ் கேரக்டருக்காக எந்தவித சம்பளமும் வாங்காம நட்பு ரீதியான பழக்கத்துக்காகவும் கதைக்காகவும் மட்டுமே நடிச்சு கொடுத்திருக்காரு. ரெண்டாவதா நயன்தாரா. பல காலகட்டங்கள்ல எத்தனையோ நடிகைகள் வரிசையா வந்து கொண்டிருந்தாலுமே நயன்தாராவுக்கு அப்படின்ட்டு தனி இடத்தை கொடுத்து லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்ற பட்டத்தையும் ரசிகர்கள் கொடுத்திருக்காங்க. அப்படிப்பட்ட இவங்களுக்கு சிம்புவோட ஏற்பட்ட காதலால பல சர்ச்சையில சிக்கியிருந்தாங்க. அதுக்கப்புறமா பிரபுதேவாவை காதலிச்சு லிவிங் டுகெதர் ரிலேஷன்ஷிப்ல வாழ்ந்து வந்தாங்க. அடுத்து இவங்களுக்குள்ள ஏற்பட்ட காதல் முறிவு காரணமா மறுபடியும் சினிமாவுக்கு என்ட்ரி கொடுத்தாங்க. அந்த நேரத்துல இவங்களுக்கு கிடைச்ச வாய்ப்பு தான் எதிர்நீச்சல் படத்துல தனுஷோட ஆடினாங்க. இதுக்காக சம்பளம் அப்படின்ட்டு எதுவும் வாங்காம இவங்களுடைய கெரியர்ல அடுத்த கட்ட லெவலுக்காக ஆடி கொடுத்திருக்காங்க. மூன்றாவதா ரஜினி. வசூல் ரீதியாகவும் உச்ச நட்சத்திரங்கள்ல முதலிடத்துல இருக்கக்கூடியவர் தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். அப்படிப்பட்ட இவரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு வெளிவந்த வேலைக்காரன் படத்துக்காக சம்பளம் வாங்காம நடிச்சு கொடுத்திருக்காரு. சம்பளம் வாங்காம நடிச்சு கொடுத்த தமிழ் நடிகர்கள்ல முதல் நடிகர் இவரா தான் இருந்திருக்காரு. நான்காவதா விஜயகாந்த். பொதுவா இவருடைய கேரக்டர்ல மிகச்சிறந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா அடுத்தவங்களுக்கு உதவணும் அப்படின்னு நினைச்சிட்டா முதல் ஆளா வந்து நிக்கக்கூடியவரு. அப்படிப்பட்ட இவரு எஸ் ஏ சந்திரசேகர் கேட்டதும் அவருக்காக செந்தூரபாண்டி படத்துல விஜயோட அண்ணன் கேரக்டர்ல வந்து நடிச்சு கொடுத்திருக்காரு. அதுக்கு காரணம் விஜய அடுத்த கட்ட லெவலுக்கு ப்ரமோஷன் பண்ணிடணும் அப்படின்றதுக்காக. அப்போ மிக பிரபலமா இருந்த விஜயகாந்த் ஒத்த பைசா வாங்காம நன்றி கடனுக்காக நடிச்சிருக்காரு. லாஸ்டா மம்முட்டி. மலையாளத்தோட மெகாஸ்டார் மம்முட்டி ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ராம் இயக்கத்துல வெளிவந்த பேரன்பு திரைப்படத்துல ஆன்லைன் டாக்ஸி டிரைவரா அமுதவன் கதாபாத்திரத்துல நடிச்சிருக்காரு. இந்த படத்துக்காக இவரு சம்பளமே வாங்கிக்காம நடிச்சு கொடுத்திருக்காரு. இத பத்தி இவர்கிட்ட கேட்டதுக்கு பணத்துக்காக எல்லா நேரமுமே ஓட முடியாது, சில நேரங்கள்ல மனசுக்கு சரின்னு பட்டா ஆத்ம திருப்தியோட செய்ய தூண்டும், அதுதான் எனக்கு இந்த கதை மூலமா ஏற்பட்டுருக்கு, அதனால இதுக்காக சம்பளத்தை வாங்கிக்க மனசு ஏற்கல அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு.